வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வந்துவிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Prison escape simulator தான் விளையாட போகிறோம். வாங்க கேமுக்குள்ளே போயிடலாம். ஜெயிலுக்குள்ளே எப்படி மாட்டணும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் பார்த்துருவோம். யாராமா யாரா யாரும்? ஓகே, நியூ கேம் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் தெரிவித்தீர்கள்.
I've never been the tough guy. I use my brain, not my fists.
Oh
In school, I printed fake movie tickets.
War bro, இவன் fake movie ticket park.
Later, I ran a pay-to-park scam in a supermarket lot. It's not my fault people assumed a vest equals authority. I never said the parking wasn't free.
Okay,
I just gave them the opportunity to pay for it. As an adult, I sold fake tickets to a free concert. Yeah, people paid to attend something that costs nothing.
கான்சர்ட்டுக்கு பொய்யான டிக்கெட் விற்றுக்கிறான் bro. விற்கிறான்ல, விற்றுக்குறோம் நாம தான்.
Harmless. Sure, illegal, apparently. The judge had no sense of humor.
அது legal இல்லை, அதனால போலீஸ் நம்மளை பிடிச்சின்னு போயிடுச்சு.
Next stop, prison.
ஐயா, next stop jail.
Now I'm here in a jumpsuit, surrounded by guys who bench press refrigerators. Not my vibe. But I'm not planning to stay here for long. A buddy messaged me saying he has a plan to get me out of here. I just need tools, a few clever trades, and maybe a spoon. No violence, no chaos. Just one clean, smart escape.
Okay, ஒரு கிளீனான ஸ்மார்ட் எஸ்கேப்பு ஸ்பூனை வச்சு பண்ண போகிறோம் மக்களே. சும்மா இருந்தவனை கூட்டின்னு வந்து இப்படி ஜெயிலில் ஏண்டா ஒரு பார்க்கிங் டிக்கெட்டு, ஒரு கான்சர்ட் ஃபேக் டிக்கெட் விற்றது தப்பா நண்பர்களே? அதுக்காக பிடிச்சி வந்து ஜெயிலில் போட்டான். சரி, எஸ்கேப் ஆகணுமா? எட்டு வந்து ஜெயிலில் போட்டால் இப்போ வந்து நம்ம நண்பர் நம்மளுக்கு உதவி செய்வார் போல். ஓகே, ஜாய்ஸ்டிக்கில் மூவ் செய்யுமா பார்ப்போமா? ஆஹா, okay, there is abandoned subway under the prison. MP யார் எதிரா? எம்பி ப்ரோ, இந்த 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 பிரசனுக்குள்ள சப்வே ஏதோ இருக்கான், அது வழியா நம்ம வந்து எஸ்கேப் ஆகணும் போல. இங்க சேர் இருக்கு, இங்க தான் ஸ்பூன் இருக்கு நண்பர்களே. இந்த ஸ்பூனை வச்சு தான் நம்ம தப்பிக்க போறோம். லஞ்ச் பிரேக் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கா? ஓகே, வாங்க ஆரம்பிச்சிருவோம். ஆய் போகிறதுக்கு கக்கூஸ் இருக்கு, இங்கே வச்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு மேட்டை எடுக்கணுமா? ஐயோ, இது என்னடா இவ்வளோ ஸ்பீடாக இருக்குது? ஜாஸ்டிக்லேயே விளாட்னது இல்லையே, எடுத்தாச்சுல. டொயின் டொயின் டொயின். என்ன ப்ரோ?
வச்சிடலாம். ஓகே. ஓ, எங்கே இருக்குதா ஸ்பூனு? ஸ்பூன் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது ஃப்ரெண்ட்ஸ்? ஆஹா, இது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கு நண்பர்களே. இருங்க. ஓகே, இதுக்கு என்னையா? ஆனால் இது ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா, ஒரு சாப்பாடு புட்டி. ஸ்பூனை வச்சு நோண்ட வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூனை வச்சு கீழே உட்கார முடியுமால? நோண்டு நோண்டு, ஏதாவது கிடைக்குதா? ஓ, ஆழமாக போயிட்டுங்களா? ஆர்பி அழுத்தி மேலே வரணுமா? அவ்வளோ ஆழம்லாம் போகல சாரே நான். எனர்ஜி லெவல் போயிடுச்சு. என்னது இது? முடிஞ்சு, அவ்வளோதான், மூச்சு விட்டானுங்க. ஓகே, ஸ்பூனை ஒழிக்க வைக்கணும். ஓ, ஒரு ரிஞ்சு அது இதுன்னு எதுதான் கிடைச்சிக்குது. ஸ்பூனை கீழே வச்சாச்சு. ஓ, மண்ணை வரணுமா? ஓகேண்ணா, ப்ளஷ் பண்ணுமா சார்? வாருங்க. என்ன ப்ரோ? ரெண்டே ரெண்டு கைப்பிடி மண்ணு தான் வருது. சூப்பர், முடிந்தது. அதுக்கு முன்னாடி செட்டிங்ஸில் போயிட்டு ஸ்மூத் இதெல்லாம் மாற்ற முடியாதோ? மவுஸ் சென்சிட்டிவிட்டி சென்ஸ் கொஞ்சம் கொச்சிக்கலாம். ஓகேன்னு நினைக்கிறேன். Sir, sell the item to guard. Guard ஓஹோ, எனக்கு ஓகே கொடுத்து தொலை. ஆனால் எம்பிட்டு தரான். ஓகே, 30 செகண்ட் கழிச்சு வந்து பார்க்குறான். ஓகே தலைவா, 19 தான் கொடுத்துக்கிறான் ப்ரோ.
சார் என்ன இருக்கு உங்ககிட்ட? 30க்கு சவல். ஐயா உங்ககிட்ட நன்றி. 3க்கு 3 ரூபாய். தம்புள் சம்புதா பேக் இதெல்லாம் வாங்க முடியாது. இங்கே ஒருத்தங்கிறான். என்ன ப்ரோ ரோப்புக்கு 30 ரூபா வர முடியாது போட்டா. அப்பாடி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டேன் எப்படியோ. 12 மணிக்கு நம்மளுக்கு சாப்பிடும் நேரம். ஸ்பூன் எடு. ஓ ஒரே தலை நோண்டக்கூடாதோ ஃப்ரெண்ட்ஸ். போலீஸ் வருவாரா வரமாட்டாரா? ஒரே இடத்துல குழியா குழியா நோன்றான் நண்பர்களே. மாட்டிக்கணோ. ஓ ஆழமா போயிடுச்சு போல. ஓகே குழியில போய் விழுந்துட்டேன். Low energy. அடே எடு முடிஞ்சுச்சு. ஐயோ சாப்பாடு டைமு. ஆஹா ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் லஞ்ச் பிரேக் விட்டானுங்க. ஓ வைக்க முடியுமா சார்? 2 வாத்து, ஒரு செருப்பு, ஒரு சோப்பு கிடச்சிக்குது. ஓ சார் இல்லை மேடம் நீங்களா? ஐயய்யா சரி. வரேன் வரேன், வழி விடு.
Hey you. Hey you. Hey you. Hey you.
என்னடா அது? ஏ இது இவன் நம்மளுக்கு ஜாப் வச்சுருக்கிறானா? ஓகே அப்செட் பண்ணுறேன். சோப் பார் வேணுமா? ஓகே தலைவா. Okay soap bar, soap bar first எனக்கு சோப் சோறு கொடுங்க சார். என்னடா இது கொட்டை கொட்டையாக்குது கருமம். ஓகே இருங்கய்யா, இது இன்னும் கூட எனக்கு மவுஸ் சென்ஸ் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் ஆகி கொடுக்குது.
இருங்க, கொஞ்சம் லைட்டாக ஏற்றிக்கிறேன். ஓகே, கார்டு விளையாடலாமா? ஓ ஓஹோ சார், நூறு தடவை. அடா, கெட்ட வார்த்தையில் திட்டுறான். கெட்ட அவுட், வெளியே போடா, அயோக்கிய ராஸ்கல்றான் ப்ரோ. திறக்க முடியாதா? ஓகே சார், சோப்போட வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திரும்ப நோண்ட முடியுமா? அவனுக்கு வர வரையும் இல்லை. லஞ்ச் டைம் பார்த்தீங்கன்னா 5 ஐட்டம் கார்டு கட்ட சேல் பண்ணுமா? ஓகே, கிளிச்சு கிளிச்சு ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். 4:30க்கு தான் வருவானுங்க போல. ஓ ஓ ஓ புஷ்அப் பண்ணலாமா? ப்ரெஸ் ஏ. 80 கிலோ தூக்குறேன் ப்ரோ. தூக்கு தூக்கு. ஹலோ, 62 ஆயிடுச்சா? ஓகே, இங்கே எதுக்கு இதுக்குள்ளே போக முடியாதோ? போய் பேஸ்கெட் பால் விளையாட முடியாதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். செட். ஓ, லஞ்ச் பிரேக் முடிந்து விட்டது. ரூமில் போய் படுத்துருவோம். கார்டு வராராம். சரி சார், வாங்க சார். 5 பொருள். கார்டு வராங்களா இல்லை அந்த லேடி வராங்களா? அக்கா அக்கா வாக்கா. ஐயோ ப்ரோ, வெளியே வெளியே நின்றுது பாரு. அவுட் சைட்ல இருந்தது போலீஸ் வந்துட்டான் ப்ரோ. கருப்பா பிடிச்சுவன் சைக்கோ. வெளியே நின்னுது தப்பால இருல. 1.5 நிமிஷங்குது ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்தா. ஆஹா நண்பர்களே, ஓகே வச்சுட்டேன். எனர்ஜி இல்லை. ஏய் என்ன ப்ரோ அதுக்குள்ள மாட்டிக்கினேன்.
ஓ மண்ணை வாரி போட்டுடலாம். ஐயா வெளியே போய் நின்றது தப்பாடா. வந்து வந்து நம்மளை பூட்டாம போனது அவனுக்கு தப்பு பிராண்ட்ஸ். தற்கொலை மாதிரி தூங்கிடுவோமா? லைட்ஸ் அவுட் வந்து 22 மணிக்கு தான் லைட் ஆஃப் ஆகுமா? அது வரைக்கும் எனர்ஜி இல்லையே, 16 இருக்கு. சரி இருங்க, ஒரு ஐடியா. வாட்ச் இது இருக்கு. சார் கொஞ்சம் வரீங்களா? இருங்க ப்ரோ, எனர்ஜி ஏற்றத்துக்கு அவங்ககிட்ட இந்த 2 பொருளை விற்றுட்டு. சரி கொடு, நெகோசியேஷன்லாம் பண்ணல, போயிட்டா. 30 செகண்ட் கழிச்சு வரையா? ஓ சாலா. சார் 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 என்ன இருக்கு? ஃப்ரெண்ட்ஸ் 30 கொடுத்தா சவால் தரான். தம்பி உங்ககிட்ட பாலா? நன்றியா, நன்றி நன்றி நன்றி. பேகு வேணாயா? அப்பா வந்துட்டேன் வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன். திருப்புன்னு வந்துட்டேன். 5 பொருள் கொடுக்கணும் போல. ஃபர்ஸ்ட் கார்டு கட்ட. ஜாய்ஸ்டிக்ல நம்மளுக்கு விளையாடுறதுக்கே வரல ஃப்ரெண்ட்ஸ். வரட்டும் வரட்டும், வந்து மூடிட்டு போவான் போல. போடா போடா. 2 நிமிஷம் கழிச்சு தான் வருவோம் நண்பர்களே. அதுக்குள்ள எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து நோண்டுருவோம். எதுவுமே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே கிடைக்கல. பாம்பு போட்ட மாதிரி வட்ட வட்டமாக நோண்டுது. இங்கே ஏதோ கீது. அப்பாடி டைம் இருக்கணும். ரிஞ்சு சோப் பார் கேட்டான் அவன். ஃப்ரெண்ட்ஸ் முடிய போகுது, எழுத்து முடிஞ்சுச்சு. இதை வச்சுட்டு 56 செகண்ட்ல வருவான். அதுக்குள்ள ஐயா ஐயா மண்ணை வாரி தலை மேலே போட்டுக்கூடா. ஃப்ரெண்ட்ஸ் போட்டாச்சு. 3 பொருள் கிடச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாடா சீக்கிரம். வரானா? வந்துட்டியா? 13 ரூபாய் தரானா. நன்றி நன்றி, போயிட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். 30 செகண்ட் வருவான். போயிட்டானா? போயிட்டான் சார். சாப்பிட்றதுக்கு ஏதாவது எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்? 5 தான், 5 தான். சூப்பரு. சவளையும் வாங்கிக்கலாம். பிளாஸ்டிக் ஐட்டம் கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வரோம் வரோம். வெளியே போனால் மாட்டிப்போம் நண்பர்களே, வெளியே போகக்கூடாது. எங்கே வரல சார்? வாங்க வாங்க சார், வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க ஐயா வாங்க. அப்படி இதுக்கு என்னையா மவுஸ்? ஃப்ரெண்ட்ஸ் கீபோர்ட் மவுஸில் வேலையை செய்ய மாட்டானோ? கரும முச்சுவன். சரி செய்யலாம், புச்சாச்சு போட்டா. ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக தட்டு கிடச்சிச்சு. அட்டகாசம் அட்டகாசம். அமர்க்காலம். ஃபஸ்ட்டு எனர்ஜிக்கிற வரையும் எல்லாத்தையும் நோண்டிடுவேன். எல்லாம் வாரிடலாம் ப்ரோ. இது என்னடா எலும்பு? ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ இருக்கு, ஏதோ இருக்குயா, இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. சோப்பு. அப்பா சோப்பு கிடச்சிச்சு. ஐயா கொடுத்துடலாம் சோப்பை. வரேன். ஷூ கிடைத்து விட்டது நண்பர்களே. இது என்னது? சோறு டப்பா, இன்னொரு சோப்பு. ஆஹா, இன்வென்ட்ரி ஃபுல்லாயிடுச்சு. டைமும் முடிய போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் போதும். கிச்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ் 30 செகண்ட் தான் இது. மண்ணை மட்டும் கொட்டிடுவேன். என்னடா? ஐயோ ஐயா, கொக்கு கொக்கு கொக்கு.
சார் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஐயோ சைக்கோ. 7 ஃப்ரெண்ட்ஸ் கருமம். கடைசி 7 செகண்ட் ப்ரோ, இல்லைன்னா நான் நக்கிட்டு போயிட்டுக்குவேன். 2 நிமிஷம் ஆகுமா வர்றதுக்கு? அதுக்குள்ள ஓகே இப்படி வச்சுக்கிறேன். ஓ சவால் அடக்கலையா? லெட்டர் வந்துக்குது. அவுட் டு கோய். எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்குறான். டிக்கிங் அப்படி பற்றி கேட்குறான். வேற ஹவுஸில் ஏதோ பர்சன் இருக்கிறாங்க போல். ஆஹா, ஆனால் லாக் ஆகிட்டுக்குதாமே. ஓகே லாக் ஆகிட்டுக்குது. என்ன கூந்தலுக்குடா சொல்கிற பைத்தியக்காரா? ஃப்ரெண்ட்ஸ் நோண்டு நோண்டு. போலீஸ்கார் வருவார், அதுக்குள்ளே பட்டாசா நோண்டிடுவோம். நோன்றா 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 நோன்றா. ஓ ஃப்ரெண்ட்ஸ் ஆழமாக நோண்டிட்டேன், மேலே வர முடியல. டைம் இருக்குது, ஆனால் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே பொருளே. ஓகே இங்கே ஒரு பொருள் கிடச்சிச்சு. எனர்ஜி காலியாக போகுது. ஆஹா மேலுக்கு வந்துடலாம். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் 40 செகண்ட் தான் இருக்கு. கிரு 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 கிரு. ஆஹா வரமாட்டான் வரமாட்டான். பயம் வேண்டாம் மானிடா, பயம் வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏவை மட்டும் இதெல்லாம் அழுத்தி நிற்கிறேன் நான், பைத்தியம். சாப்பிட்ருவோமா? சாப்பிட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிஞ்சா? எல்லாம் பக்கா, எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கு. ஒரு இன்ச் ஒன்று எக்ஸ்ட்ரா. அடா தம்பி, அடா அயோக்கிய ராஸ்கல், கமாண்ட்ரா. ரெண்டே ரெண்டு டாய்லெட் பேப்பர் தான் இருக்குது நண்பர்களே. வரான். ஓகே தான். ஏய் எனக்கு தேவையானத்தை ஃபர்ஸ்ட் கொடுத்தலைவா. ஐயோ ஓகே 30 செகண்ட் வந்து பார்க்குறானா கழிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு அப்போது எனர்ஜிக்கு இது அப்போனா பேக்கு தான் வாங்கணும். பேக் எவ்வளோ தலைவா? 50? அடா பைத்தியக்காரா. இது என்னத்துக்கு? குர்குரே 5 தான் ப்ரோ, இது வாங்கிக்கலாம். நன்றிகள் பல. இது 50, இதையும் வாங்க முடியுதான். வந்துட்டான் பருக்கு பருக்கு பையன், பொறுக்கி பையன் வந்துவிட்டான் ப்ரோ. அடுத்து 12 மணிக்கு லஞ்ச் பிரேக்கு. இது ரெண்டாவது நாள். ஓகே எங்க வரல? சோப்பு என்பது தலைவங்க எடுத்து தரணும். போயிட்டான் ப்ரோ.
அதுதான் 2 நிமிஷம் கழிச்சு தான் வருவான். இறங்கிடுவோம். நோண்டு நோண்டு நோண்டு. இங்கே ஏதோ கீது புதையல். வாத்து. ஏய் எடுறா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஏதோ கீது மறைஞ்சிருக்கும். ஓகே, இன்னொரு ரிஞ்ச். இங்கே ஏதோ கீது. Water bottle. ஐயா, இன்னும் டைமுக்கு இது வர்றதுக்கு, தலையும் வர்றதுக்கு. ஸோ டைம் முடிய போகுது. ஓகே வா ஃப்ரெண்ட்ஸ், 38 செகண்ட் தாங்க இது. அதுக்குள்ள மண்ணை வாரி கழிவறையில் கொட்டணும். ஏய் வாரல. இன்னும் 20 செகண்டுக்கு இது பயம் வேண்டாம். 20 நொடிகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், 20 நொடிகள் இருக்கு. எதுக்கு வரான் சீக்கிரமா? ஓ, 10 செகண்ட் போது அலாரம் அடிக்குதா? ஓகே சார், கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் வர்றீங்களா? 10 செகண்ட் என்னால் வேஸ்ட் பண்ண முடியாது ஐயா. வாங்க வாங்க வாங்க. சரி கொடு, நெகோசியேஷன்லாம் பண்ணல, போயிட்டா. ஓகே ப்ரோ, இப்போ வந்து நம்ம பை வாங்கிடலாம். பையே வாங்கினோம். 59 இருக்கு சார். எதாவது எட்டுனாங்க சாரே. என்னது இது? பிரெட்டு 5 தான். நன்றி நன்றி நன்றி, நன்றிகள் பல நண்பா. பை பை கொடு நண்பா. நண்பா 4 தான் இது ஃப்ரெண்ட்ஸ். ஓடிடலாம். சார் வாங்க. லஞ்ச் பிரேக் 12 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Trade for something to speed up your climbing speed. ஓ, ஏறத்துக்கான ஸ்பீடுக்கு. ஓகே, லஞ்ச் பிரேக் வந்துடும். இப்போ நோண்ட முடியுமான்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் தான் இருக்குது ப்ரோ. ஒரு நிமிஷத்தில் ஏதாவது பண்ண முடியுமா? ட்ரை பண்ணி பார்ப்போம். சும்மா அப்படியே வாட்டி மட்டும் விட்டுறலாம். ஆமாம், காடு வருவானுங்க, மூடிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு. Perfect timing. Okay, எந்த பொருளையும் எடுக்கல. சோப்பு கட்டி மட்டும் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் பெருசாகிறாருல அவர்கிட்ட தரணும். அக்கா வாங்கக்கா. அக்கா இங்கே ஃபஸ்ட்டு அப்படியெல்லாம் இல்லை போல நண்பர்களே. நம்மளதான் தெரியும். வழி விடுமா, வந்துட்டா ஆட்டிட்டு போறான். இது உள்ள எதுவும் போய் பார்க்க முடியாதோ ஐயா. ம் நன்றி நன்றி நன்றி. அடுத்து அடுத்து லைட்டரா? என்ன தலைவா வேணும்? ஏதோ வேணுமா ப்ரோ? லைட்டரோ ஏதோ வேணுமா? நம்ம பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணிடலாம் நண்பர்களே. என்ன வரல? வருது. ஓய், 85 கிலோவை தூக்க போற. கண்ணு கண்ணு செவுக்குது, தலை வெடிக்குது, காலெல்லாம் சுருங்குது ஃப்ரெண்ட்ஸ். சைக்கோபாத். அவ்வளோதான், ஏதோ ரெண்டு ஏறிக்குது மிச்சம். சார் என்னுடைய சோறு. ஓ, வச்சிருக்கிறீங்களா?